வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு இலங்கை செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இது நேரடியாக கூறப்போனால் திரு சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் யாழிற்கும் மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பான செய்தியாக அமைகிறது. நாங்கள் அண்மை காலமாக சத்தியமூர்த்தி அவர்களுடைய முகநூல் பதிவுகளை பார்க்கின்ற பொழுது முழுமூச்சாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் பிறப்பாக இருக்கட்டும், இறப்பாக இருக்கட்டும், அங்கே நடைபெறுகின்ற தொண்டு சேவைகளாக இருக்கட்டும், அபிவிருத்தியாக இருக்கட்டும், அல்லது சர்ச்சைகளாக இருக்கட்டும், வாழ்த்துதலாக இருக்கட்டும், குற்றங்களாக இருக்கட்டும், அனைத்தையும் தனது முகநூலில் பதிவிட்டு கொண்டு வருகிறார். அதே வேளையிலே பல பிரமுகர்களையும், உதாரணத்திற்கு இந்திய தூதுரவாலயத்திருக்கின்றவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதிகமான இடங்களிலே சென்று அவர் தன்னுடைய ஆதரவை திரட்டி கொண்டிருக்கிறார் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இதற்கு நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் கூறு நன்றி கூறுவதாக இருந்தால் சத்தியமூர்த்தி அவர்களை உசுப்பேத்தி விட்டது, அல்லது சத்தியமூர்த்தி அவர்களை பயன் கொடுத்து விட்டது, அல்லது சத்தியமூர்த்தி அவர்களை இவ்வளவு தூரம் துரிதமாக சேவைக்கு முடுக்கிவிட்டது வைத்தியர் எம்பியாக இருக்கின்ற, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சுயேட்சை கட்சியிலே குறுகிய காலத்திலே தன்னுடைய புகழையும் தன்னுடைய சேவையையும் மற்றும் தன்னுடைய அந்த ஒரு சில நடவடிக்கைகளையும் முடுக்கிவிட்ட அர்ச்சுனா அவர்கள், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர்கள்தான் இதற்காக காரணமாக அமைகிறது. அதே வேளையிலே பல விடயங்கள், பொது விடயங்களும் தலைகீழாக நடந்து கொண்டிருந்த விடயங்கள் எல்லாம் நேராக திருத்தப்பட்டு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஸ்ரீதரனாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், அங்கஜனாக இருக்கட்டும், அனைவரும் விழிகளை இரண்டு வழிகளில் நான்கு வழிகளை திறந்து பார்க்கின்ற அளவுக்கு அவர்களுடைய சேவைகளும் ஓட்டமும் கொஞ்சம் துரிதப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த வகையிலே நாங்கள் சரி தவறு தாண்டி அர்ச்சுனா அவர்களை வாழ்த்த வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இருக்கின்றோம். கட்டாயம் நாங்கள் Lanka four ஊடகத்தினூடாக அவரை வாழ்த்துகின்றோம். அதற்காக சத்தியமூர்த்தி அவர்கள் மீதோ மற்றைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதோ தமிழ் அரசியல்வாதிகள் மீதோ சேறுவாரி பூசுவதோ அல்லது அவர்களை குறை கண்டுபிடிப்பதோ எங்களுடைய நோக்கமல்ல. இருந்தாலும் கூட இந்த அர்ச்சுனா என்ற ஒரு தனி நபர் இந்த விடயங்களை உசுப்பேத்தி விட்டிருக்கிறார், அதே வேளையிலே முடுக்கி விட்டிருக்கிறார். இதை தொடர்ந்து போட்டிக்கு போட்டியாகவும் ஏட்டிக்கு போட்டியாகவும் உண்மையாகவும் தூங்காமல் இரவு பகலாக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இதனால் மாற்றம் பெற்றிருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். அதே வேளையிலே என்பிபி கட்சி, அனுராவனுடைய என்பிபி கட்சி, ஜேவிபி கட்சி வெற்றி பெற்றதன் பிற்பாடு, அதுவும் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றதன் பிற்பாடு இந்த முடுக்கிவிடப்பட்ட இந்த சேவை அனைவருக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் பிற்பாடுதான் இது சற்று அமோகமாக இருக்கிறது. அதற்கு உதவியாக என்பிபி கட்சியும் சலித்தவர்கள் அல்ல. அவர்களும் தங்களுடைய சேவைகளை தங்களின் கொள்கையின் பிரகாரம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளைகளே இலங்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், ஊழலற்ற போதையற்ற மும்மொழி கல்வி மற்றும் ஆயுத கலாச்சாரமற்ற ஒரு இலங்கையை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு மும்முரமான ஒரு முயற்சியாக அவர்களுடைய முயற்சியும் இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் என்பிபி கட்சியையும் வாழ்த்த வேண்டும், அதே வேளையிலே அர்ச்சுனாவையும் நிச்சயமாக வாழ்த்த வேண்டும். மீண்டும் இப்படியான ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.